நம்ம கூட வாழ்ந்து இப்போ நம்ம கண்ணுக்கு தெரியாத உலகத்துல இருக்கிற நம்ம முன்னோர்கள் அதாவது தாத்தா பாட்டி அவங்க அப்பா அம்மா எல்லாரும் நம்மள பார்க்க வருவாங்க அவங்க நம்மள பார்க்க வர்றது ஒரு பெரிய பயணம் மாதிரி அந்த பயணத்துக்கு மூணு முக்கியமான நாட்கள் இருக்கு அவங்க அவங்க உலகத்துல இருந்து நம்ம பிள்ளைகளை பேர பிள்ளைகளை பார்க்க போறோம்னு சந்தோஷமா தான் ஆடி அமாவாசை அவங்க பயணம் செஞ்சு சரியா நம்ம வீட்டுக்கு வந்து தான் புரட்டாசி மகாலய அமாவாசை அப்புறமா நம்ம கூட இருந்து நம்மளை நல்லா ஆசீர்வாதம் பண்ணிட்டு போய் வர்றோம்னு அவங்க உலகத்துக்கு திரும்ப கிளம்புற நாள் தான் தை அமாவாசை இந்த புரட்டாசி அமாவாசைக்கு முன்னாடி ஒரு பதினைந்து நாள் இருக்கு அத மகாலய பட்சம்னு சொல்லுவாங்க பட்சம்னா பதினைந்து நாள்னு அர்த்தம் மகாலயம்னா நம்ம முன்னோர்கள் எல்லாரும் கூட்டமா ஒன்னா வர்றது அந்த பதினஞ்சு நாளும் அவங்க நம்ம கூடவே தங்குவாங்கன்னு ஒரு நம்பிக்கை அவங்க நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறப்போ நாம் அவங்களுக்கு சாப்பாடு தண்ணியெல்லாம் கொடுத்து பசியாத்தி அவங்க ஆசீர்வாதத்தை வாங்கணும்ல அதுக்காக தான் இந்த புரட்டாசி மகாலய அமாவாசை அன்னைக்கு நாம் அவங்களை நினைச்சு விரதம் இருந்து தர்ப்பணம் எல்லாம் கொடுக்கிறோம் அப்படி செஞ்சா அவங்க மனசு குளிர்ந்து நம்மள மனசார ஆசிர்வாதம் பண்ணுவாங்க நம்ம கஷ்டமெல்லாம் தீரும்